வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் 1, டெட் பேப்பர் 2ல வந்து டைம் அண்ட் ஒர்க்ல இந்த டைப்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அது பாருங்களேன், 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. ஏ பி ரெண்டு பேரும் சேர்ந்து 20 நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் தனியா வந்து பாத்தீங்கன்னா 60 நாள்ல முடிப்பாரு, பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம்ல பாருங்களேன், அதே 2023 டெட் பேப்பர் 2ல கீர்த்திகா அப்புறம் மித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து 32 நாள்ல முடிப்பாங்க. கீர்த்திகா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 96 நாள்ல முடிப்பாரு. அப்ப மித்ரா எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு எக்ஸாம்ல இதே பேட்டர்ன்ல கேட்டு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, எக்ஸ் மற்றும் ஒய் ரெண்டு பேரும் சேர்ந்து 6 நாள்ல முடிப்பாங்க. ஒய் மட்டும் தனியா அந்த வேலையை வந்து 15 நாள்ல முடிப்பாரு. அப்ப எக்ஸ் மட்டும் தனியா எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஒரு 3 எக்ஸாம்ல கேட்டதால நான் என்ன பண்ணியிருக்கேன், டைம் அண்ட் ஒர்க்ல 2 மாடல் எடுத்து வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ 2 மாடலை சேர்த்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கட்ட கட்ட கட்டன்னு முடிச்சு கொடுத்துறேன். போலாமா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் கேள்விங்க, ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாளில் முடிப்பார். பி வந்து 12 நாளில் அந்த வேலையை முடிப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டின் உள்ள வாங்கிக்கோங்க. ரெண்டு விதமான கேள்வின்னு சொல்லிட்டு இது ஃபர்ஸ்ட் டைப். ஃபர்ஸ்ட் டைப்ல என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க. நான் ஒரு வீடு கட்ட போறேங்க. அந்த வீட்டில் வந்து ஏவை கூப்பிட்றேன். ஏப்பா நீ வந்து எத்தனை நாள் அந்த வீடை கட்டி கொடுப்பேன்னு கேட்டா 6 நாள்ல ஏன்றவர் கட்டி கொடுத்துருவாராம். சரி, நம்ம ஒருத்தர் மட்டும் கேட்க முடியுமா? உடனே பிஏ கூப்பிட்றேன். நீ வந்து எத்தனை நாள்ல கட்டி கொடுப்ப வீடை அப்படின்னு கேட்குறேங்க. பி என்ன சொல்றாப்புல, 12 நாள்ல முடிப்பேன்றாரு. அது என்னடா அது, ஏ 6 நாள்ல முடிக்கிறேன்றாரு, பி 12 நாள்ல முடிக்கிறேன்றாரு. இதெல்லாம் செட் ஆகாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீடை கட்டி கொடுங்க அப்படின்னு ஓனர் கேட்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல கட்டி கொடுப்பாங்க, இதான் நம்ம கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? ஸோ தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ண தெரியுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ இது வந்து 6 நாள், இது 12 நாள் இருக்குது இல்லை, இது வந்து நம்ம இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம், இதை ஒய்ன்னு வச்சுக்கலாம். புரிதலுக்காக நம்ம ஒரு ஃபார்மேட், இதனால இது ஃபார்முலா கிடையாது, ஃபார்மேட். சரிங்களா? ஸோ ஏ கிட்ட இருக்கிற மதிப்பையும் பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் மேலே பெருக்குங்க. ஓகேவா? எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்குங்க. தனித்தனியா கொடுத்துட்டு சேர்ந்து கேட்டா கீழே கூட்டிங்க. அப்ப அந்த எக்ஸையும் ஒய்யையும் கீழே கூட்டுங்க. அவ்வளோதாங்க, இதான் அதுக்கான ஃபார்மேட். புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டு மதிப்பு இருக்கும், ஏக்கு தனியா பிக்கு தனியா. சரியா? ஏ கிட்ட இருக்கிறது வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், பி கிட்ட இருக்கிறது ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அப்போ இதுக்கு என்ன மீனிங்கு, இந்த 6ஐயும் 12ஐயும் மேலே பெருக்கணும், 6ஐயும் 12ஐயும் கீழே கூட்டணும், சுருக்குன ஆன்சர். அவ்வளோதான். தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா இதாங்க ஷார்ட்கட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 6ஐயும் 12ஐயும் மேலே பெருக்கிறேன். தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா கீழே கூட்டணும். அப்போது 12ஐயும் 6ஐயும் கீழே கூட்டிக்கிறேன். 12 கூட 6 கூட்டினா 18ன்னு வரும். நான் டைரெக்டாக கூட்டிட்டேன். சரிங்களா? தனித்தனியாக ஸ்டெப்பு, அதனால் கூட்டிட்டேன். சரியா? புரியுதுங்களா? இப்போ அடிங்க. ஓர் 6 6, 3 6 18, ஓர் 3 3, 4 3 12. அப்போ 4 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? ரைட், ரெண்டாவது கேள்வி. ஏ என்பவர் ஒரு வேலையை 3 நாள்ல முடிப்பாரு, பி என்பவர் 6 நாள்ல முடிப்பாரு. எனில் இருவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு 8th new புக்ல கேட்டிருக்காங்க. கூட 2022 டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இது எந்த எக்ஸாம்? இது பார்க்கவே இல்லையே. இது 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. சரி, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாலும் நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கல்ல, அதனால பார்த்துப்போம். இப்போ பாருங்க, கொஸ்டின் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதா? ஏ வந்து 3 நாள்ல முடிப்பாராம், பி வந்து 6 நாள்ல முடிப்பாங்களாம். ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பேன்னு கேட்குறாங்க. தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டுட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்கணும். அப்போ 3ஐயும் 6ஐயும் மேலே பெருக்கிறேன், கீழே ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டால் கூட்டிக்கணும். சரிங்களா? அப்போ 6ஐயும் 3ஐயும் கூட்டினா எவ்வளோ வரும்? 9ன்னு வரும். கீழே கூட்டிட்டேன். ஓகேங்களா? புரியுதா? அவ்வளோதான். அடிச்சு கொடுங்க. 1 3 3 3 3 9, 1 3 3 2 3 6 2. அவ்வளோதான். ஒரே செகண்டு கொஸ்டின் படித்த அடுத்த செகண்டே போட்டுடலாம். கிளியரா புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் தரேன். 2019 குரூப் 4ல கேட்டிருக்காங்க, 2022 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. 21ல ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாள்ல முடிக்கிறார், பி என்பவர் அதே வேலையை 30 நாள்ல முடிக்கிறார். எனில் அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா மேல ரெண்டு மதிப்பையும் பெருக்கணும், கீழே ரெண்டு மதிப்பையும் கூட்டணும், சுருக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 10 நாள், பி 12 நாள், சி 11 நாள், டி 20 நாள். போடுங்க. அவ்வளோதாங்க. போட்டிங்களா? எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? இது ஃபர்ஸ்ட் டைப். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைப் கிளியரா? ஏன்னா எத்தனை சம் போட்டாலும் அதான் மெத்தேடு, போதும். இப்போ நம்ம செகண்ட் டைப்புக்கு வருவோம். செகண்ட் டைப் எப்படி கேட்பாங்க? கொஸ்டின் படிச்சுட்டு சொல்கிறேன். இது 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 24 நாள் முடிப்பார். பி மற்றும் இல்லை ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு வேலையை 6 நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. எனில் பி என்பவர் தனியா அந்த வேலையை டேஷ் நாள்ல முடிப்பாரு. இப்ப நல்லா போன கொஸ்டினுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணுங்களேன். இப்ப இது என்னன்னா ஏ தனியா கொடுத்துட்டாங்க, பி தனியா கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல செய்வாங்கன்னு கேட்டாங்க. ஆனா இந்த டைப்ல என்னன்னா ஏ வந்து கொடுத்துட்டாங்க 24ன்னு, ஆனா பி கொடுக்கல. ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? 6 நாள்ல முடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏ தனியா கொடுத்துட்டாங்க, ஏவும் பியும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க, பி மட்டும் தனியா எத்தனை நாள்னு கேட்கறாங்க. அப்போ கொஸ்டின்ல சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா, புரியுதா? சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டா கீழே கழிச்சுக்குங்க. என்ன சார் சொல்றீங்க? ஒன்றும் இல்லை, இதே ஃபார்முலா தான். இப்போ நம்ம ஏ வந்து இது எக்ஸ்ன்னு வச்சுப்போம், இந்த 6 நாள்ன்றது ஒய்ன்னு வச்சுப்போம், சரியா? ஸோ தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா ரெண்டுத்தையும் நம்ம மேலே பெருகணும், ரெண்டுத்தையும் கீழே கூட்டிக்கணும், சரியா? தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டா. ஆனால் இந்த டைப்பில் வந்து தனித்தனியாக கொடுக்கல, தனியாக ஏ கொடுத்துட்டு சேர்ந்து கொடுத்துட்டு பிஏ தனியாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? புரியுதா நான் சொல்றது டிஃப்ரெண்ட்டு? ஸோ இந்த மாதிரி சேர்ந்து கொடுத்துட்டாங்கன்னா இந்த எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்குங்க. காமனாக மேலே பெருக்கணும் தான் ரெண்டு டைப்புக்கும். கீழே சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டா, சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டால் அந்த எக்ஸையும் ஒய்யையும் கழிச்சுக்குங்க, அவ்வளோதான். ஓகே, புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன இருக்குது, வேற எதுவுமே பண்ண வேணாம், அவ்வளோதான். ஓகே, அப்போ இது வந்து எக்ஸ் வந்து 24, 24 மேலே பெருக்கிங்க, 6ஐயும் பெருக்கிங்க, 24ஐயும் 6ஐயும் மேலே பெருக்கிங்க, கீழே ரெண்டுத்தையும் கழிச்சுங்க. 24ல் 6 கழிச்சிருங்க. 24ல் 6 போச்சுன்னா எவ்வளோ வருது பாருங்க, 18 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். நான் கழிச்சிட்டேன். ஓகேங்களா? ஓர் 6 6, 3 6 18, ஓர் 3 3, 8 3 24. அப்போ 8 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கிளியரா புரியுதுங்களா? ரைட். அடுத்ததுங்க பாருங்க, இது 8th புக்கில் இருக்குது. 2021 2024 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிலாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க, புக்கில் இருக்குது. ஆனால் ஏ மற்றும் பி ரெண்டு பேரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாள்ல முடிப்பாங்க. ஏ தனியா அந்த வேலையை 48 நாள்ல முடிப்பாரு. அப்ப பி தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனும் தேவையில்லை. சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்டாங்கன்னா கொடுக்குற ரெண்டு மதிப்பையும் மேலே பெருக்குங்க, கீழே கழிங்க, சுருக்குங்க, ஆன்சர். அப்ப என்னென்ன கொடுத்துருக்காங்க? 16 48. ஸோ 48 ஏ மட்டும் தனியாக செஞ்சா, அப்புறம் ஏவும் பியும் சேர்ந்து செஞ்சா 16 நாள்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் மேலே பெருக்கிக்கிட்டேன். ஸோ பெருக்கல நீங்க முதல் 16 ரெண்டாவது 48 கூட போடலாம், your choice. ஓகேங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, 48ல் மைனஸ் 16 கழிக்கணும். ஸோ நீங்க 16 48 கழிச்சா மைனஸ் வருமேன்னா மைனஸ்லாம் கன்சிடர் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் இது ஷார்ட் கட் தான். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து கீழே மைனஸோ ப்ளஸ்ஸோ அதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட் 48 16ல் கழிக்கணும். ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. 48ல் 16 கழிச்சா நமக்கு 32ன்னு வரும். கரெக்டா? ரைட்டு, 32. சரிங்களா? அப்போ இங்கே பாருங்க, ஓர் 16, இருங்க கலர் மாற்றிக்கிறேன். ஓர் 16 16 16 16 32 அடிச்சிட்டேன். அப்போ 2ல் பாதி 1, 48ல் பாதி 24. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, டக்குன்னு போட்டாச்சு.
ஓகே, புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? சூப்பர். இப்போ பாருங்க, இந்த கணக்கு நீங்க போடுங்க. ஆறாவது கொஸ்டின் ஹோம் ஒர்க். சரியா? 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க, புக்கில் கிடையாது. இங்க பாருங்க, ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை 20 நாள்ல முடிப்பாங்க. ஏ அந்த வேலையை 60 நாள்ல முடிப்பாரு. எனில் பி அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நீங்கள் கொஷின் படிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு, சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்குறாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இதில் என்னென்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? 20 60ன்னு கொடுத்துருக்காங்க. 20ஐயும் 60ஐயும் மேலே பெருக்கணும், 20ஐயும் 60ஐயும் கீழே கழிக்கணும், சுருக்கணும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 40 நாள், ஆப்ஷன் பி 30 நாள், ஆப்ஷன் சி 20 நாள், ஆப்ஷன் டி 50 நாள். நம்பர் போட்டு போடுங்க, ஆறாவதுன்னு சொல்லிட்டு போடுங்க, நான் செக் பண்ணுறேன். ஓகே, புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி, அடுத்தது ஏழாவது கேள்வி. இது ஒரு 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? கீர்த்திகா மற்றும் மித்திரன் ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 32 நாள்ல முடிப்பாங்க. சேர்ந்து கொடுத்துட்டாங்களா? இதுல கீர்த்திகா மட்டும் தனியா வந்து 96 நாள்ல முடிப்பாங்க. அப்போ மித்திரன் வந்து எத்தனை நாள்ல முடிப்பாரு? ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியாக கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? 32ஐயும் 96ஐயும் மேலே பெருகணும். ஓகே, இது வந்து என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா? மித்திரன்லாம் வந்து தமிழ் பேரே இல்லை. சரி, ஓகே, எங்கே ஒன்று 32ஐயும் இருங்க, பெரிய நம்பர் முதல்ல போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ 96ஐயும் 32ஐயும் மேலே பெருக்கிட்டேன். கீழே என்ன பண்ணிக்கணும்? கழிச்சிடணும். ஓகேவா? சேர்ந்து கொடுத்து தனியாக கேட்டால் கழிக்கணும். அப்போது 96ல் 32 கழிங்க. 96ல் 32 கழிச்சா எம்பிட்டு வருது? 64ன்னு வரும். கரெக்டாக 64. அடடா, சூப்பருங்க. இது பாருங்களேன், 32 32 64 ரெண்டு முறை. சரிங்களா? மேலே 32 இருக்கா? 32 32 இங்க கூட்டினா 64 வருது, 2 டைம்ஸ். ஓகேங்களா? அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 96ல் பாதி எவ்வளோ வருது பாருங்க. 90ல் பாதி 45, 6ல் பாதி ஒரு 3, 48 அப்படின்னு வரும். கரெக்டாக 48 ஆப்ஷன் ஏழு இருக்கு பாருங்க. பர்ஃபெக்டா முடிஞ்சிச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்கு பார்த்தீங்களா? புரியுதுங்களா? ரைட்டு, வாங்க அடுத்தது. இது கூட நீங்கள் ஹோம் ஒர்க்காக போறீங்களா? எட்டாவது கொஸ்டின் ஹோம் ஒர்க். ஓகே, போடுங்க. எக்ஸ் மற்றும் ஒய் இருவரும் இணைந்து ஒரு வேலையை 6 நாள்ல முடிப்பாங்க. ஒய் மட்டும் தனியா அந்த வேலையை 15 நாள்ல முடிப்பாரு. எனில் எக்ஸ் மட்டும் தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சேர்ந்து கொடுத்துட்டு தனியா தான் கேட்டிருக்காங்க. Option A 8, option B 12, option C 10, option C இல்லை டி வந்து 14. ஓகே, புரியுதுங்களா? போடுங்க. எட்டாவது கொஸ்டின் ஹோம் மார்க். 3 கொஸ்டின் ஹோம் மார்க் கொடுத்துருக்கேன். 10 நிமிஷத்துல தெளிவா ஒரு டைப்பை முடிச்சிட்டோம். இதுல கொஸ்டின் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அடுத்த டைப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.